ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலம் வந்தாலே எறும்புகள்லாம் அதிகமாக வரும் இல்லையா, அதை விரட்டுறது எப்படிங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தங்க நகைகள்லாம் எப்படி வெளியில் சேஃபாகவும் சேஃப்டியாகவும் கொண்டு போகலாங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொதல் பார்க்குறதுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற மொதல் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேங்க. இந்த கரண்டியில் கொஞ்சமாக வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து கடுகை வந்து நல்லா இடித்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கடுகுல நல்லா வாசம் அதிகமாக வரும். இது கூட கொஞ்சமாக வந்து கற்பூரத்தை தூள் பண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணதை எடுத்து இந்த ஸ்டவ்வில் காட்டிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஹீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கடுகுல இருக்க எசன்ஸும் இந்த கற்பூரம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதுவும் மெல்ட் ஆகி இந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா வாசம் அதிகமாக வரும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை தோல் உரித்து மேலேயும் அடியிலையும் கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த எசன்ஸ் எல்லாமே இந்த வெங்காயத்தில் வந்து அழகாக இறங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா வெங்காயமும் நல்லா வதங்கி நமக்கு வந்து வாசம் சூப்பராக கிடைக்கும். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் எண்ணெயெல்லாம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து வெங்காயத்தில் வந்து சேர்ந்துருப்போம். வெங்காயமும் நல்லா வதங்கி இருக்கு இல்லையா. இது ஆறுனதும் இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊசி நூல் எடுத்துக்கலாங்க. ஊசி நூல் எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம வெங்காயத்தை கோர்த்துக்கலாம். இந்த சாறு எல்லாமே இந்த வெங்காயத்தில் வந்து நம்ம வந்து படுறபடி நல்லா வச்சுக்கலாம். இப்போ இது மாலை மாதிரி கோர்த்துக்கலாங்க. இந்த இதை எதுக்கு கோர்த்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கொசுக்கள்லாம் அதிகமாக வரும் இல்லையா, அந்த கொசுக்களை தடுக்கிறதுக்கு தாங்க இந்த வெங்காய மாலை. இதை நல்லா நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டு கதவுல இருக்கக்கூடிய லாக்கில் நம்ம இதை மாட்டி வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா கொசுக்கள்லாம் ஒன்று கூட வரவே வராதுங்க. கதவுலேருந்து ஜன்னல் ஓரங்கள்லேருந்து தான் நமக்கு வந்து கொசுக்கள் அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரத்தோட வாசத்துக்கும் கடுகு தேங்காய் எண்ணெய்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, பொதுவாகவே கற்பூரத்துக்கு கொசு வரவே வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொசு கூட வரவே வராது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம மாவுகள்லாம் அதிகமாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அப்படியே அரைச்சி வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா தீரும் போது அதுலேருந்து ஒரு மொக்க வாடை வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் வண்டு பூச்சிகள்லாம் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா. ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வரமிளகாய் எடுத்துக்கலாங்க. இந்த வரமிளகாயை ஒரு மூணு நாலு மிளகாயை வந்து நம்ம இந்த மாவுல வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தீர போகிற மாவில் நம்ம மிளகாயை போட்டு வச்சுக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகாயோட காட்டத்துக்கு பூச்சி வரவே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டுகளும் வரவே வராது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பூண்டுகள்லாம் அதிகமாக வாங்கி வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் புருஷனமும் பிடிச்சி போயிடும். ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வரமிளகாயை வந்து நம்ம இந்த பூண்டில் சேர்த்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பூண்டுகளில் வரமிளகாய் சேர்த்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா பூண்டு கொஞ்சம் கூட பூச்சி வைக்கவே வைக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூண்டுகள் எப்பயுமே வாங்கினதுக்கப்புறம் முழுசாக வைக்காமல் இந்த மாதிரி நம்ம பூண்டுகள்லாம் உதிரி உதிரியாக வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா பூண்டுகளும் சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம பூண்டை அப்படியே வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா மேலாக நல்லாயிருக்கும், நடுவில் பார்த்தீங்கன்னா பூசணம் முடிச்சு போயிடும் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம எப்பயுமே வாங்கினது இந்த மாதிரி நம்ம உதுத்து காற்று பட வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூண்டுகள்லாம் நம்ம கெட்டு போகவே போகாதுங்க. நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. இந்த பவுலில் வந்து கொஞ்சமாக வந்து ஷாம்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூடி அளவு இதில் பார்த்தீங்கன்னா வினிகர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றிக்கலாம். இது எதுக்கு நம்ம ஊற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் எறும்புகள்லாம் அதிகமாக வரும் இல்லையா? ஸோ அந்த எறும்புகளை போக்கத்தாங்க இந்த டிப்ஸு. இதை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை நல்லா நம்ம எறும்புகள் இருக்கிற இடத்துல ஸ்ப்ரே பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா எறும்புகள் கொஞ்சம் கூட வரவே வராதுங்க. நம்ம வந்து இது குக்கிங் வினிகர் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த வினிகருக்கு எறும்புகள் கொஞ்சம் கூட வரவே வராது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அகலமான சட்டியை எடுத்திருக்கேங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடியோட பெல்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம ஐஸ் க்யூப் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பெல்ட்டு கொஞ்சம் கூட பழசாகாதுங்க. இதில் பார்த்திங்கன்னா விரிசலும் விடவே விடாது. நீங்கள் ஐஸ் க்யூப் போடாட்டி கொஞ்சமாக ஜில்லுன்னு தண்ணி சேர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா இந்த கூலிங்கிலே இந்த பெல்ட்டு நல்லா புதுசாகிரும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேங்க. இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக டால்கம் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சோபாவில் கரைப்பட்டுருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதை நம்மளால் துவைக்கவும் முடியாது, கழுவவும் முடியாது இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த சோபா ஓரங்களை எல்லாம் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோபாவில் வரக்கூடிய பேட் ஸ்மெல்லு வரவே வராதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டால்கம் பவுட்ரு போட்டிருக்கோம் இல்லையா? இதனால் பார்த்தீங்கன்னா அந்த பேட் ஸ்மெல்லு கொஞ்சம் கூட வரவே வராது. பவுட்ரு பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அடுத்து என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நம்ம எங்கெல்லாம் பவுட்ரு போட்டோமோ அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி நம்ம தடவி விட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு சோபா ஃபுல்லாக இருக்கனால கொஞ்சம் கூட பேட் ஸ்மெல்லு வரவே வராது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஜுவல்ஸு போட்டு போகவும் பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேண்ட்பேக்கில் கொண்டு போகவும் ரொம்ப பயமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பயம் தீர நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு சேஃப்டி பின் மட்டுமே போதுங்க. இந்த சேஃப்டி பின்னில் நம்ம போடக்கூடிய செயின், பிரேஸ்லெட் எல்லாமே நான் வந்து கோர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சேஃப்டி பின்னில் ரிங்ஸ் எல்லாமே கோர்த்து வச்சுக்கலாங்க. கோர்த்துட்டு இதை லாக் பண்ண வேணாம், இதை வந்து நம்ம அப்படியே வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கர்ச்சீப் எடுத்துக்கலாம். இந்த கர்ச்சீப்பில் நம்ம ஜுவல்ஸ்லாம் கோர்த்து வச்சோம் பார்த்தீங்களா, சேஃப்டி பின். இந்த சேஃப்டி பின்னை இந்த கர்ச்சீப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம லாக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருந்த செயின், ரிங்ஸு எதுவுமே கீழே விழுகாது, நல்லாவே கிரிப்பாக வந்து லாக் ஆகிக்கும். ஸோ இதை நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம கையில் கர்ச்சீப் வச்சுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை வந்து மடிச்சுட்டு நம்ம வந்து இதை கையில் வச்சுக்கலாங்க.
இந்த மாதிரி மடித்து நம்ம வந்து கர்ச்சிப் கொண்டு போகிற மாதிரி கையில் மடித்து கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஜுவல்ஸு கொண்டு போகிறது யாருக்குமே தெரியவே தெரியாது. இதை பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சேஃப்டியாக கொண்டு போகலாங்க. இதை நம்ம பர்ஸில் போட்டு ஹேண்ட்பேக்கில் வைக்காமல் இந்த மாதிரி கர்ச்சீப்பில் போட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டோன்னு பார்த்திங்கன்னா இது வந்து கர்ச்சீப் தானே இருக்குதுன்னு யாருக்கும் தெரியவே தெரியாது. ஸோ நம்மளோட ஜுவல்ஸு எல்லாமே பத்திரமாகவும் சேஃபாகவும் கொண்டு போகலாம். இதை நீங்கள் பேக்கில் வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கையிலேயே வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.